நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனாவோட ஆய்வு கப்பல், ரிசர்ச் ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ்டு உளவு கப்பல், அதாவது ஸ்பை ஷிப் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதன் விளைவாக ஒரு முக்கியமான ஏவுகணை சோதனை வந்து தள்ளி போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து நம்மளுடைய அக்னி ஏவுகணையோ அல்லது ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையோ சோதனை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு ஏவுகணைன்னு சொல்கிறோம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதை தள்ளி வச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெடியூல் பிரச்சனைலாம் கிடையாது. இது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கும் நம்மளுடைய இந்த ரீஜனல் பவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு நேரடி சவால் அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல, இந்த மாதிரி நிறைய முறை நடந்திருக்கு. இந்த வீடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்விகளுக்கு நம்ம வந்து விடைகளை பார்க்கலாம். ஒன்று, இந்தியா உண்மையிலே வந்து சோதனைகள் வந்து தள்ளி வச்சிருச்சா? ரெண்டாவது, உளவு கப்பல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு ஏவுகணை சோதனை செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஆபத்தில் போய் முடியுமா அப்படின்றது. மூணாவது, இதை தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துட்டு இருக்க சைனா இந்தியா எப்படி சமாளிக்க போகுது அப்படின்றத ஃபுல் வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. சரி, முதல்ல என்ன பார்க்கலாம்னா இப்போ நடந்த தாமதமும் அதற்கான ஆதாரமும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த சோதனை தள்ளி போயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், தள்ளி போயிடுச்சு. அதாவது நம்பகமான தகவல் மற்றும் இந்தியாவோட அதிகாரப்பூர்வ இந்த விமான போக்குவரத்து எச்சரிக்கை, அதாவது நோட்டாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏவுகணை சோதனை ஒத்தி வைக்கப்பட்டதை காட்டுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அசல் திட்டம் எப்போ நம்ம நடக்க இதை வச்சிருந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நோட்டாம் கொடுத்தது, அதாவது நோட்டீஸ் டு ஏர்மேன் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் அப்படின்னு வந்து கொடுத்தாங்க. சீன கப்பலினுடைய வருகை, அதாவது இந்த காலக்கெடுவுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஷியான் சிக்ஸ் அப்படின்னு கூடிய ஒரு அட்வான்ஸ்டு ஸ்பை ஷிப் வந்து அங்கே வந்திருக்கு. அது மட்டும் வரல, அது கூட இன்னும் ரெண்டு மூணு கப்பல்களும் வங்காள விரிகுடா பகுதியில் வந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு பக்கத்தில் வந்து அது நின்று இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கப்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நீண்ட தூர ஏவுகணையினுடைய பாதையில், அதாவது அந்த ட்ரஜெக்டரியோட ஏரியாவில் தான் வந்து கரெக்டாக ஸ்டே பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால மாற்றப்பட்ட ஷெடியூல், அதாவது என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்தியா உடனே ஒரு புதிய நோட்டாம வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த சோதனையை வந்து டிசம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாமதம் நம்ம ஏன் பண்ணியிருக்கோம்னா பொதுவாகவே இந்த சைனாவோட ஸ்பைஷிப் வந்து மொரிஷியஸ் அல்லது வந்து இலங்கையினோட கல்லே துறைமுகத்துக்கு போயிட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முக்கியமான பகுதியை விட்டுட்டு அது வெளியே போகும்போது நம்ம இந்த டெஸ்ட்டை வந்து பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த நோட்டாமோட எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கான தடை பகுதியை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதனால இதை எப்படி பார்க்குறாங்கன்னா இந்த சோதனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கே ஃபோர் ரக ஏவுகணையாக இருக்கலாம் அப்படின்னு ஊகிக்கப்படுது. இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் கடற்படையிலிருந்து நடத்தப்படக்கூடிய ஒரு சோதனையாக பார்க்குறோம். இந்த கே ஃபோர் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கிட்ட இருக்கக்கூடிய மிகவும் அட்வான்ஸான ஒரு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி உள்ள ஒரு மிசைல் அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி அப்படின்னா இது வந்து நிலத்திலேயோ இல்லை ஏர்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு மிசைல் கிடையாது. இது முழுக்க முழுக்க அண்டர் வாட்டர்லேருந்து வரக்கூடியது. அதாவது நம்மளுடைய ஏவுகணையை தாங்கி செல்லக்கூடிய ஐஎன்எஸ் அரிஹந்த் இந்த மாதிரியான நீர்மூழ்கி கப்பல்லேருந்து அனுப்பக்கூடிய ஒரு ஏவுகணை அப்படின்னு பார்க்குறோம். அதனுடைய அட்வான்ஸ்டு திறமைகள் வந்து வெளியே வந்து நம்ம காமிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதனுடைய டெஸ்ட்டை வந்து ரொம்பவும் சீக்கிரட்டாக வந்து இந்தியா வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இந்த மாதிரி நமக்கு நடக்கிறது வந்து புதுசு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா யுவாங் ஃபைவ் அப்படின்னா கூடிய சீன கண்காணிப்பு கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏவுகணை சோதனை பாதையில வந்து நின்றுச்சு ஏற்கனவே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏவுகணை விழும் கரெக்டாக அந்த பாதையை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து அந்த இடத்துல எப்போதுமே அவங்க வந்து நிலைநிறுத்துறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்தியா இந்த சோதனையை இதுக்காக தான் தள்ளி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, வேவு பார்க்கும்போது ஏவுகணா என்ன ஆகும், அதாவது நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பைஷிப் இருக்கும்போது டெஸ்ட் பண்றோம் அப்படின்னா என்ன மாதிரி ஆபத்துலாம் வரும் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வதேச கடற்பகுதியில், அதாவது இந்த இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு கப்பல் இருக்குது, அதை நம்ம வந்து சும்மா விட்டுட்டுலாம் போயிட முடியாது. ஒரு பெரிய ராணுவ சோதனையை வந்து தள்ளி வைக்குது அப்படின்னா இந்தியா ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது இந்த நேரங்கள்ல அப்படின்றதுக்கான காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா இதுல ரொம்ப ரொம்ப ஆபத்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். சீனா அனுப்புற இந்த ஷியான் சிக்ஸ் அல்லது யுவான் வகையான கப்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆய்வு கப்பல்கள் மட்டும் கிடையாது. அவை வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பயன்பாட்டுக்கு, அதாவது டபிள்யூஸ்க்கு அவங்க பண்றாங்க, அதாவது டியூல் யூஸ்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கும் அவங்க யூஸ் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. அதிநவீன கண்காணிப்பு தொழில்நுட்பத்தோட இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ரேடார்கள் மற்றும் சென்சிட்டிவ் டேட்டாவை சேகரிக்கக்கூடிய நிறைய சென்சார்கள்லாம் அதில் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரி, உளவு கண்காணிப்புல இருக்கும்போது சோதனை செஞ்சா வரும் பாதிப்பு எக்ஸாக்டா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரகசியமான ஏவுகணை தகவல்களை வந்துட்டு இது காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த கப்பல்களோட சக்தி வாய்ந்த ரேடார்கள் மற்றும் வந்து இந்த ஏவுகணையோட முழு பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட துல்லியமான வேகம், அப்புறம் அதனுடைய ஆட்டிடியூடு, அப்புறம் அதனுடைய ரேஞ்சு, இது எல்லா தகவலையும் வந்து எக்ஸாக்டாக அது சேகரிச்சிடும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சிக்னேச்சர் ப்ரொஃபைலிங் சொல்றாங்க, அதாவது அடையாள குறியீடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஏவுகணையோட எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் அது, அப்புறம் வந்து அதனுடைய இன்ஃப்ராரெட், அதாவது இன்ஃப்ராரெட் அடையாளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மிசைல் வெளியேற்றக்கூடிய சூடு, அது இன்ஃப்ராரெட் அடையாளம்னா அது எவ்வளோ வந்து ஹீட்டை வந்து வெளியே விடுது அப்படின்றது, இது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு வகையான ஒரு கைரேகையை ரெக்கார்ட் பண்ற மாதிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்படி நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்து ஒருத்தர் அடையாளப்படுத்துறோமோ அந்த மாதிரி இந்த மிசைலுக்கான எக்ஸாக்ட் சிக்னேச்சர் அதை எடுத்துரும் அப்படின்னு சொல்றோம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே சீனாவுக்கு கிடைச்சது அப்படின்னா எதிர்காலத்துல நமக்கும் சீனாவுக்கும் ஒரு போர் வரும் சூழ்நிலையில அந்த ஏவுகணையை கண்டுபிடிக்கிறது, அதாவது எங்கேருந்து அது ஏவப்படுது, எப்படி அது வரும், எந்த இடத்துல அது தாக்கும், எவ்வளவு ரேஞ்சுன்றதெல்லாம் ஈஸியாக அவங்களால துல்லியமாக கணக்கிட்டு அதை சுட்டு வீழ்த்திட முடியும் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நீர்மூழ்கி கப்பலோட ரகசியம் வந்து அம்பலமாயிடும் சொல்றாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த எஸ்பிஎல்முக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து அப்படின்னு சொல்றோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தயாரான ஏவுகணை, அதாவது இந்தியாவினுடைய இந்த கே ஃபோர் போன்ற ஏவுகணை வந்து நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து ஏவப்படக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் அரிஹந்த் இந்த மாதிரியான ஒரு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து தான் வந்து ஏவப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன ஆயிடும் அப்படின்னா இந்த நீர்மூழ்கிகளோட மேப்பிங் வந்து தெரிஞ்சிடும், நீர்மூழ்கி கப்பல்கள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதாவது சீன கப்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல் அடியில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேப் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு அக்கோஸ்டிக் சிக்னேச்சர்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒலிக்கான அடையாளங்களை வந்து இது பதிவு செய்யும் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் செலவிடுது இந்த ஸ்பைஷிப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தரவு என்ன பண்ணும் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பலினுடைய ஆன்டி சப்மரின் வார்ஃபேருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்பிஎன் வந்து இயங்கும் வந்து கடலினுடைய நீரோட்டம் மற்றும் ஒளியோட சூழல் பற்றி சீனாவுக்கு ஈஸியாக தெரிய வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்தியாவோட அணு ஆயுத தடுப்பு சக்தியோட, அதாவது நியூக்ளியர் டிட்டரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் பிழைக்கும் திறனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது கடுமையாக்கிடும் அப்படின்னு சொல்றோம். அதாவது நியூக்ளியர் டிட்டரண்ட் அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே ஃபர்ஸ்ட் லான்ச் பாலிசிலே கிடையாது, நம்ம வந்து செகண்ட் லான்ச் தான். அதாவது ஒரு நாட்டின் மீது நம்ம முதல்ல அணு ஆயுத போரை தொடுக்க மாட்டோம், நம்ம மேல அணு ஆயுத போர் திணிக்கப்பட்டால் அதுக்கு நம்ம பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான கே ஃபோர் ஏவுகணைகள் தான் வந்து செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டிக்கு நமக்கு வந்து உகந்தது. ஏன்னா இது நீர்மூழ்கி கப்பலில் இருக்கும், நம்மளுடைய கிரவுண்ட் டார்கெட்டில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் மேல் தாக்குதல் நடந்து போச்சுன்னா இரண்டாவது தாக்குதல் நம்ம கடல்லேருந்து அவங்க மேலே பண்ணுவோம். அதுக்காக இது டிசைன் பண்ணப்பட்டதான் இந்த மாதிரியான நீர்மூழ்கி சப்மரீன்ஸும் இந்த கே ஃபோர் ஏவுகணையும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து எங்கே ஒளிஞ்சிருக்கு, எங்கே அதுக்கப்புறம் அது போகும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களால ஈஸியாக கணிக்க முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால ஒரு பலமாக இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்லாம் நமக்கு வந்து அது ஒரு லயபிலிட்டி மாதிரி மாறிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையோட, அதாவது ஒரு டெஸ்ட் பண்றோம்னா அதனுடைய முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஜினியருங்களுக்கு வந்து இது பயனளிக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாம சுத்தமான ஒரு செயல்திறனுடைய தகவல்களை வந்து சேகரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டெஸ்ட் நம்ம பண்றோம்னா அதோடைய சக்சஸ் எப்படி இருக்குன்றது அதை மெஷர் பண்ணும்போது தான் தெரியும். அதுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வெளிநாட்டினுடைய உளவு செயல்பாடுகளால அந்த பகுதியில் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுடைய தரம் வந்து துல்லியம் குறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம நிறைய செலவு செஞ்சு சோதனை பண்ணியும் ஒரு பயன் இல்லாம போயிடும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சுருக்கமா சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு உளவு கப்பல் நம்மளை பார்த்துட்டு இருக்கும்போது ஏவுகணையை ஏவுறது அந்த நாட்டுக்கு அந்த ஏவுகணையோடைய ஃபுல் ப்ளூ பிரிண்ட்டை எடுத்து கையில கொடுக்குற மாதிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு போவோம். இந்த அச்சுறுத்தலை இந்தியா எப்படி சமாளிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு அரசியல் சண்டையில பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சும்மா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். சீனாவோட இந்த கண்காணிப்பு அச்சுறுத்தலை சமாளிக்கிறதுக்கு டிப்ளமேட்டிக் வந்து ப்ரெஷர் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அதிநவீன ராணுவ நடவடிக்கைகளை கலந்து பல ஆண்டுகள் வந்து நம்ம யுக்தியா வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இந்தியாவோட எதிர்ப்பு உத்தி ஒன்று ஒன்றா கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கப்பலை அனுமதிக்கக்கூடிய துறைமுகங்கள், அதாவது இலங்கை ஆகட்டும் மற்ற நாடுகளுக்கு வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். இலங்கையில் எப்பப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ்ஷிப் வரும்போதெல்லாம் இலங்கைக்கு வந்து இந்தியா அதிக ப்ரெஷர் கொடுக்கும், இமீடியட்டாக அதை அனுப்ப சொல்லி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது நிறைய அக்கேஷன்லாம் நடந்திருக்கு. இலங்கையில வந்து நம்ம அதிக அளவில் வருமானம் மற்றும் நட்பு நமக்கு இருந்தாலும் இந்தியாவோட பாதுகாப்பு கவலை காரணமாக வந்து அந்த கப்பலோட செயல்பாடுகளை வந்து சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் நம்ம வைப்போம், அவங்களும் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்திய பெருங்கடலில் வந்து சீன கப்பல்கள் நுழைஞ்ச உடனே இந்திய கடற்படையினுடைய கண்காணிப்பு விமானங்கள், அதாவது இந்த பி எயிட் பொசைடன்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி விமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போர்க்கப்பலை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கும். அது எங்கெல்லாம் போயிட்டு இருக்கு கண்காணிக்கணும்னு நம்ம சொல்லப்படுது. அந்த கப்பலை வந்து தீவிரமாக கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் பல சமயங்களில் ஒரு இந்தியாவோட போர்க்கப்பல் அந்த கப்பலை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும், துணையாக தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது மாதிரி பண்ணும்பொழுது அந்த கப்பலுக்கு வந்து முக்கியமான இந்த உளவுகள்லாம் செய்யறதுக்கு தயக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதை வந்து நம்மளுடைய கப்பல் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தையும் வந்து இந்தியன் கவர்மெண்ட் செய்யறாங்க இந்த மாதிரி உளவு கப்பல் வரும்போது அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர், அதாவது இந்த இசிஎம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மிகவும் அட்வான்ஸ் டூல் அப்படின்னு சொல்றோம். அதாவது எமிசாட், எமிசாட்ன்றது ஒரு சேட்டலைட்னு சொல்லுவோம். இந்த எமிசாட் மாதிரியான எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் செயற்கைக்கோள்கள் மற்றும் கடற்படை தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோள்லாம் என்ன ஜிசாட் செவன்லாம் இருக்கு இல்லையா, ஜிசாட் செவன் ருக்மணி. ஸோ இது மாதிரியான செயற்கைக்கோள் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தன்னுடைய செயல்பாடுகளை அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்றோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக் சிக்னலை வந்துட்டு உருவாக்கி அதை வந்து ஷீல்டு மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஷீல்டு என்ன பண்ணுது அப்படின்னா சீன கப்பல்ல இருந்து வரக்கூடிய இந்த கண்காணிப்பு சிக்னல்ஸ்லாம் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா வந்து திசையை மாற்றி சில சமயம் வந்து ஜாம் பண்ணிடும் அப்படின்னு சொல்றோம். இது மூலம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பை ஷிப்போட சென்சார்கள் வந்து தவறான சிக்னலை வந்து கொடுக்கலாம், அல்லது வந்து டேட்டா ஒரு மாதிரி கரப்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளர்ராக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்றோம். இதனோட விளைவாக என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஏவுகணை சோதனையோட முக்கியமான தகவல் எதுவுமே வந்து துல்லியமாக அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிக்காக ஷெடியூலை மாற்றுறது, இதுதான் நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். சமீபத்தில் நிகழ்ந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையான ஒரு முக்கிய நடவடிக்கையை நம்ம எடுத்துடுறோம், அதாவது ஷெடியூலை மாற்றி அமைச்சிடுறோம் அப்படின்னு சொல்றோம். சோதனை காலத்தை வந்து மாற்றத்து மூலியமா வந்து சீன கப்பலோட திட்டமிட்ட செயல்பாடு வந்து நம்ம மூடி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முக்கிய பகுதியை விட்டு அது வெளியேறும்போது தான் வந்து அதுக்கப்புறம் நம்ம இந்த டெஸ்ட்டை பண்றோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்தியாவுக்கு எந்த வித ஒரு குறுக்கீடும் இல்லாமல் பாதுகாப்பான சோதனையை வந்து நடத்த முடியும் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது நீண்ட கால பங்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியாவோட ஏவுகணை ஷீல்டுக்கும் சீனாவோட உளவு கப்பலுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு ஒரு ஆட்டமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்திய பெருங்கடல்ல இருக்கும் இந்த அடிப்படை அரசியல் பதட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது காட்டுது அப்படின்னு சொல்றோம். சீனா வந்து பார்த்தீங்கன்னா உலக வல்லரசா மாறணும்னு பாக்குது. அதோட இந்த belt and road initiative B R I அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க இந்திய பெருங்கடல்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறாங்க. ஆனா இந்தியா வந்து இதை தன்னோட சொத்தா வந்து பாக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இந்திய பெருங்கடல்ன்றது வந்து நம்மளோட சொத்து தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம நாட்டோட அதிகாரத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்க முக்கியமான ஒரு விஷயமா இங்க பார்க்கணும்னு சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி ஸ்பை வேலைக்கெல்லாம் இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அரசியல் அழுத்தம். எந்த நாடு அந்த ஸ்பை ஷிப்பை கொண்டு வந்து வைக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். ரெண்டாவது கடற்படையோட கண்காணிப்பு. அவங்க ஷிப்பு வருது அப்படின்னா அதை தொடர்ந்து நம்மளுடைய ஷிப் வந்து போகுது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக் மின்னணு எதிர் நடவடிக்கைகள், அதாவது நம்மளுடைய எமிசாட்டு, அப்புறம் ஜிசாட் செவன் ருக்மணி, இந்த மாதிரியான செயற்கைக்கோள்களை யூஸ் பண்ணி சிக்னல்ஸ் வந்து ஜாம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிருக்கோம். இது எல்லாமே பண்ணி அவங்களுடைய அச்சுறுத்தலை வந்து நம்ம முறியடிக்கிறோம் அப்படின்னு பார்க்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏவுகணை சோதனைகளை நம்ம தள்ளி போடுறதுன்றது ஒரு கால்குலேட்டட் வந்துட்டு தியாகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவை பொறுத்தவரை செயல்பாட்டு பாதுகாப்பு, அதாவது ஆப்ரேஷன் செக்யூரிட்டி தான் வந்து தற்காலிக வசதியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன் நம்ம லான்ச் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணணுன்றதை விட நமக்கு வந்து லாங் டேர்முக்கு ஒரு ப்ராடக்டை செய்யும் போதோ அல்லது ஒரு வெப்பனை செய்யும் போதோ அதனுடைய நிலைத்தன்மை சரியா இருக்கணும். ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மிசைலை உருவாக்கி அந்த மிசைலோட அனைத்து ரகசியமும் வேற ஒரு நாட்டுக்கு, அதுவும் குறிப்பாக எதிரி நாட்டுக்கு தெரிய வரும்போது அதை உருவாக்குறதுக்கான பலனே இல்லாமல் போயிடும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து ரொட்டீனாக ஷெடியூல் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. மேலும் சைனா வந்தாலும் சரி இந்தியாவும் சரி அதிக அளவில் வந்து நேவல் ஃப்ளீட்டை வந்து டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம பார்க்குறோம். ஸ்பை ஷிப்பை அவங்க அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் அது மாதிரி விஷயங்களை கொண்டு போகணும்னு பார்க்கப்படுது. மேலும் நம்ம வந்து இந்த சவுத் சைனா சீல எப்படி வந்து சைனா வந்து இங்கே ஆதிக்கம் செலுத்த நினைக்குதோ, இந்தியா பெருங்கடலில் அவங்க ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, அது மாதிரி நாமளும் சவுத் சைனா சீல நம்ம அங்கே இருக்கக்கூடிய நாடுகளுடன் சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சி பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு தொல்லையாக இருந்தால் மட்டும் தான் நம்மளும் அவங்க தொல்லை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அவங்க இடத்த அவங்க பீஸ்ஃபுல்லாக வச்சிருந்தாங்கன்னா அடுத்தவங்களை வந்து அவங்க தொல்லை பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த விஷயத்துலேருந்து பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய ஏவுகணை சோதனை இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் இருக்கும்னு நம்பப்படுது. இது வந்து கே ஃபோர் ரக ஏவுகணை நம்ம சொல்கிறோம். கே ஃபோர்னா ஒன்றும் கிடையாது, கலாம் ஃபோர்னு சொல்லுவாங்க. அப்துல் கலாம் நினைவாக வச்சிருக்கக்கூடிய இந்த அணு ஆயுதம் தாங்கி செல்லக்கூடிய செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி உள்ள ஒரு ஏவுகணை அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து நீர்மூழ்கி கப்பல்லேருந்து வெளியே வந்து தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.